உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் எட்டு பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்றாடம் நீங்கள் எதிர்நோக்கின்ற தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் இந்த மந்திரத்தை சொன்னார். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலன்கள் பலாபலன்கள் எப்படி இருக்கும்? முதலிலே யார் மகர ராசிக்காரர்கள்? மகரம் அனைத்து ராசிகளுக்கும் சிகரம். தகரத்தை கூட தங்கமாக மாற்றுகின்ற ரசவாத வித்தை தெரிந்தவர்கள் தான் மகர ராசிக்காரர். முதலிலே அதிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு, திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, அவிட்டம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியதுதான் மகர ராசி. இந்த மகர ராசிக்கு பிப்ரவரி மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது? சுகஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற மகரத்தில் இருந்து எண்ணி வர மேஷம் நான்காவது இடம், அதுதான் சுகஸ்தானம், அதிலே குரு இருக்கிறார். பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற இடம் ஒன்பதாவது இடம். இந்த ராசியிலிருந்து எண்ணி வர ஒன்பதாவது இடம் கன்னி, அங்கே கேது இருக்கிறார். அயன சயன போகஸ்தானத்திலே செவ்வாய் சுக்கிரன். அயன சயன போகம் என்று சொல்லப்படுவது தனுசு ராசி. அந்த தனுசு ராசியிலே செவ்வாய் சுக்கிரன். ராசியிலே சூரியன் புதன், மகரத்திலே சூரியனும் புதனும் இருக்கிறார். தன வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே சனி. தைரியம் வீரியம் என்று சொல்லப்படுகின்ற மூன்றாவது இடம் மீன ராசியிலே ராகு என்ற கிரக நிலைகள் இந்த பிப்ரவரி மாதத்திலே இருக்கிறது. பிப்ரவரி மாதத்திலே மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு நடக்கின்ற கிரக மாற்றங்கள் என்ன என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். நான்கு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானமாக அழைக்கப்படுகின்ற தனுசில் இருந்து ராசியாக திகழ்கின்ற மகரத்துக்கு வருகிறார். பதிமூணு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்துக்கு மாறுகிறார். பதிமூணு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற பன்னிரெண்டாவது ஸ்தானம், அதாவது தனுசில் இருந்து மகர ராசிக்கு மாறுகிறார். பதிமூணு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் மகர ராசியில் இருந்து தன வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்துக்கு மாறுகிறார். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே உண்டாகின்ற பலாபலன்கள் என்ன? எப்பொழுதும் பரபரப்பாக காணப்படும் மகர ராசி அன்பர்கள், நீங்கள் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்படுவதில் வல்லவர். இந்த மாத பணவரவு கூடும். செய்கின்ற காரியத்தில் மன திருப்தி கிடைக்கும். அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பை ஏற்காமல் இருப்பது நல்லது. மற்றவர்களுக்காக வீண் அலைச்சல் செலவு செய்ய வேண்டியது இருக்கும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடந்தால் எதிர்பார்த்த லாபம் குறையலாம். வியாபார தொடர்பான பண பரிவர்த்தனையிலே கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எவ்வளவு உழைத்தாலும் எதிர்பார்த்த பலன் கிடைப்பதிலே தாமதம் உண்டாகும். மகர ராசியை சார்ந்த சேர்ந்த அந்த நபர்களுக்கு பிப்ரவரி மாதத்திலே குடும்பத்திலே எப்படி இருக்கும்? குடும்பத்திலே இருந்து வந்த பிரச்சனை தீரும். ஆனால் வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்ப சம்பந்தப்பட்ட காரியங்கள் சரிவர நடக்காமல் தடை தாமதம் ஏற்படலாம். பிள்ளைகள் நலனுக்காக கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். பெண்களுக்கு மன திருப்தியுடன் காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பணவரத்து கூடும். மகர ராசியை சார்ந்த சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே பலாபலன்கள் எப்படி இருக்கும்? திட்டமிட்டு காரியங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். வீட்டிலே வெளியிலே உங்களது செயல்களுக்கு ஆதரவு கிடைக்கும். மகர ராசியை சார்ந்த சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே பலாபலன்கள் எப்படி இருக்கும்? வீண் அலைச்சலும் மனசோர்வும் உண்டாகும். மேலிடத்தின் செயல்கள் நிம்மதியை பாதிப்பதாக இருக்கும். வீண் செலவு, சிறு பிரச்சனைகள் உண்டாக நேரலாம். கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுடைய எதிர்கால கல்வியை பற்றி எடுத்த முடிவுகள் மன திருப்தியை அளிக்கும். அலைச்சல் அதிகரிக்கும். மகர ராசியை சார்ந்த சேர்ந்த நட்சத்திரங்களின் பலாபலன். முதலிலே உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே நல்ல பெயரை வாங்குவீர்கள். மூலதனத்திற்கு தேவையான பணம் வந்து குவியும். எதிரிகள் வகையிலே சற்று கவனமுடன் செயல்படவும் அதனை சரியாக பயன்படுத்திக் கொள்ளவும். மகர ராசியை சார்ந்த சேர்ந்த திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்? கலை சார்ந்த துறைகளிலே ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீர்கள். பிற மொழி பேசுபவர் மூலம் உதவிகள் கிடைக்கும். மகர ராசியை சார்ந்த சேர்ந்த ஒன்று இரண்டு அவிட்டம் பாதங்களை உடையவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்? இந்த மாதம் உங்கள் நிலைமை மாறும். நீங்கள் விரும்பியதை கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். கன்சல்டன்சி துறையில் வேலை செய்பவர்கள் தகுந்த முன்னேற்றம் கிடைக்கும். பள்ளி கல்லூரிகளில் பணிபுரிபவர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்க பெறுவார்கள். பதவி உயர்வும் கிடைக்கும். மகர ராசியை சேர்ந்த சார்ந்த பிப்ரவரி மாதத்தின் பரிகாரங்கள், தெய்வ காரியங்கள் என்னென்ன? பிரத்தியங்கரா தேவியை வணங்கி வர எதிர்ப்புகள் அகலும், துன்பங்கள் நீங்கும். வேங்கடேச பெருமானையும் தொடர் நிலை வழிபாடு செய்வது உத்தமம். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் என்னவென்றால் இருபத்தி நாலு பிப்ரவரி, இருபத்தி ஐந்து பிப்ரவரி ஆகும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட தினங்கள் என்ன என்று பார்க்கும்போது பிப்ரவரி பதினேழு, பதினெட்டு ஆகும். அதட்டமான திக்கு தெற்கு, அதட்டமான வண்ணம் நீலம் பச்சை, அதட்டமான எண்கள் நான்கு ஒன்று ஐந்து ஆறு ஆகும். இதுவரையிலே விரிவாகவும் விளக்கமாகவும் மகர ராசியை சார்ந்தவர்கள் பிப்ரவரி மாத பலனை தெரிந்து கொண்டீர்கள். இந்த பதிவை நிறைவு செய்து அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி குரு பெயர்ச்சி பலன் பதிவிடப்படுகிறது. ராசி பலனும் தினப்பலனும் பதிவிடப்படுகிறது. மேலும் பிப்ரவரி மாத ராசி பலன்களும் அனைத்து ராசிகளுக்கும் வழங்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அன்பர்கள் கூடுதல் கவனம் செலுத்தி அதையும் கேட்டு நற்பலன்களையும் நன்மைகளையும் நீங்கள் அடைய வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு பகுதியிலே பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.